அனைவருக்கும் வணக்கம். இது தமிழோடு பேசு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா, தந்தை periyar அவங்கள பத்தி seeman பல சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ போலீஸ் அவரை கைது செய்யலாம் அப்படின்னு ஒரு தகவல் வருது. இதற்கு annamalaiயும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஈ வெ ரா அவங்கள பத்தி seeman அவங்க அவதூறா கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு திமுகவும் அதோட கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து தமிழ்நாடு, புதுச்சேரி அப்படின்னு எல்லா இடத்துலையும் போயிட்டு புகார் கொடுத்திருக்கிறாங்க.
என் இன முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை, எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை உடைக்க தேவை. நீங்க periyar periyar சாதி ஒழிப்பு பேசினார், periyar வெண்ணிய பேசினார், பேசாம periyar தான் நீ என்ன சமூக சீர்திருத்தத்தை வல்ல
இதனால seeman எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு போலீஸ் வட்டாரங்கள் சொல்றாங்க. ஆனா நான் பேசுறதுல எந்த தவறும் கிடையாதுங்க அப்படின்னு உறுதியா இருக்கிறாரு. தன் நிலையை மாற்றிக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி seeman தெளிவா சொல்லியிருக்கிறாரு.
பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
கடலூர்ல பேட்டியளித்த seeman அவங்க periyar குறிப்பிட்டதா சில வாசகங்கள் குறிப்பிட்டிருக்காரு.
பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறீங்க.
ஆண் பெண் குறித்து periyar ரொம்ப கொச்சையா எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாருங்க.
இப்ப நீங்க periyar இல்லை, பெரியாரை எடுத்துக்கிட்டு நீ வர்றவே வள்ளலார் எங்கள் மூதரை வள்ளலார் வைகுந்தரை நீ சமூக சீர்திருத்தம்
அதுல இருந்த அந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது. கடலூர்ல செய்தியாளர்களை சந்திச்ச seeman அவங்க periyar சொல்லியிருக்கிறதா சில குறிப்புகள் சொல்லியிருக்கிறாரு. தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, தமிழ் தாய்க்கு என்ன கொம்பு இருக்கிறதா அப்படின்னு periyar கேட்டிருக்கிறதா இவர் சொல்லியிருக்கிறாரு.
நீங்க தான்றீங்க பேசுன அது தப்பு.
அது மட்டும் இல்லாம தமிழ் தாய் 3000 ஆண்டுகளாக என்னை படிக்க வைத்ததா அப்படின்னு சொல்லி periyar அவங்க கேட்டதா seeman அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
சொன்னேன், அது தாத்தா இல்ல தாத்தா இருக்கு.
அது மட்டும் இல்லாம தமிழை வந்து நம்ம periyar அவங்க சனியன் அப்படின்னு சொன்னதாகவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
மாறி மாறி படிச்சதானே நான் படிச்சுக்கிட்டே வரும்போது என் இன சார்ந்தவன் எதிரானவன் தெரியும்.
இந்த விஷயம் இப்படி பூதாகரமா கிளம்ப தந்தை periyar திராவிட கழகத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஈ வெ ரா எங்க எப்போ அப்படி சொன்னாரு அப்படின்னு seeman தகுந்த ஆதாரங்களோட சொல்லணும், இல்லைன்னா அவர் மேல நாங்க வழக்கு தொடுப்போம், போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
2008, 2009, 2010 திராவிடம் திருடு. சொன்ன அந்த கொச்சையான செய்தி பெரியாரால் இடத்திலும் சொல்லப்படவில்லை. ஆனால் அப்பட்டமான seeman இப்படி ஏற்கனவே 1973ஆம் ஆண்டு தவறான செய்தியை பரப்பி அடுத்தவன் பெண்டாக என்று துக்ளக் செய்தியை போட்டது.
சீமானும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் சொன்னதுல உறுதியா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நேத்து ஒரு 30க்கும் மேற்பட்டவங்க தந்தை periyar திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க சீமானோட வீடை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க.
மூத்த வழக்கறிஞர் துரைசாமி அவர்கள் உடனடியாக வழக்கு உயர்நீதிமன்றத்தில்
அங்க போயிட்டு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு எதிர்க்க நிறைய கோஷம் எழுப்பியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட கொடியை எரிச்சிருக்கிறாங்க.
மன்னிப்பு கேட்டார். அந்த செய்தியை போட்டார். இப்படி போது seeman இருக்கிறார்.
இந்த மாதிரி சம்பவங்கள் நேற்று நடந்ததுங்க. அந்த சமயத்துல ஒரு நபர் அவரோட கார் கண்ணாடியை உடைச்சிருக்கிறாரு.
தவறான செய்திகளை வருகின்ற seeman
இதையடுத்து அந்த 30 பேரையும் நீலாங்கரை போலீசார் வந்து கைது செஞ்சுட்டாங்க.
புதுச்சேரியில இருப்பதாக எங்களுடைய periyar தோழர்கள் இருக்கிறார்கள், போய் இருக்கின்றார்கள், செல்ல இருக்கின்றார்கள்.
நேத்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி நெல்லித்தோப்புல நாம் தமிழர் கட்சியின் seeman அவங்க ஒரு கூட்டத்திற்கு போயிருக்கிறாங்க. அந்த சமயத்துல தந்தை periyar திராவிட கழகத்தை சேர்ந்த ஒரு 50க்கும் மேற்பட்டவங்க அங்க வந்து சீமானை கண்டிச்சு கோஷம் எழுப்பியிருக்காங்க.
ஆதாரம் எந்த இடத்திலும்.
அவரோட படத்தை செருப்பால் அடிச்சு கட்சி கொடியை எரிச்சிருக்கிறாங்க. இதை வந்து போலீசார் வந்து தடுத்திருக்கிறாங்க. அதனால அங்க வந்து நிறைய தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு ரெண்டு கட்சியும் சேர்ந்தவங்களுக்கு.
இரண்டு கட்சியும் மோதினதால பதட்டம் ஏற்பட்டிருக்கு. உடனே போலீசார் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தந்தை periyar திராவிட கழகத்தை சேர்ந்த எல்லாத்தையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. இதனால அங்க போராட்டம் முடிவு பெற்று அமைதி ஏற்பட்டிருக்குங்க. ஈவேரா பத்தி கீழ்த்தனமாகவும் உண்மைக்கு புறம்பாகவும் கருத்து சொல்லியிருக்கிறாரு.
இது சிலப்பதிகாரம்
நாட்டில் கலவரத்தை தூண்டும் விதமா seeman பேசியிருக்காரு அப்படின்னு அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு திமுகவோட சட்டத்துறை செயலர் மருது கணேஷ் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துல போயிட்டு புகார் சொல்லியிருக்கிறாங்க.
சங்க இலக்கியங்கள்லாம் எழுதி கொடுத்த இல்லையா? தமிழை சனியன்னு சொன்ன periyar எந்த சட்டம் எழுதுனீங்க?
மாநிலம் முழுவதும் seeman மீது வந்து திமுகவும் அதோட கூட்டணி கட்சிகளும் புகார் சொல்லியிருக்கிறாங்க.
மொழியவே இழிவாய ஒண்ணுமில்லை.
அவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சீர்திருத்தம்
இதை பத்தி annamalai அவங்க கிட்ட பத்திரிகையாளர்கள் நேத்து பல கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க.
அடிப்படை இருக்கு, இருக்கா இல்லையா?
இந்த மாதிரி seeman கருத்து தெரிவிச்சிருக்காரு, நீங்க அதுல உடன்படுறீங்களா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
என்னுடைய சிறந்த உலகம் முழுவதும் நெறி ஒழுங்கு வாழ்வேன். அதை மலர் விட்டீங்க.
அதுக்கு பாஜக தலைவர் annamalai என்ன சொல்லியிருக்காங்கன்னா, seeman அவங்க பேசுனதுல எனக்கு உடன்பாடு இருக்கு, பெரியதும் இல்லாம periyar எந்த புத்தகத்துல இந்த மாதிரி எழுதியிருக்காரு, அதோட ஆதாரங்களை தர்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு.
கம்பன் ஒரு எதிரி, இளங்கோவடிகள் ஒரு எதிரி, திருவள்ளுவன் ஒரு எதிரி, என்னோட எல்லாத்தையுமே சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது.
ஆனா இது பொது வெளியில பேசுறதுக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கும், அதனால நான் இதை பேச விரும்பலன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு.
பெரியாருக்குரிய கொள்கைகளை எதிர்ப்பதுதான் என்னுடைய கொள்கை என அவர் சொல்லியிருக்காரு. அவர் பேசியது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லி periyar ஆதரவாளர்கள் அமைப்பினர் வந்து தொடர்ந்து போராட்டம்.
அண்ணா seeman அண்ணன் அவர்கள் வந்து periyar அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா? இது நான் சாயந்தரம் பேசுறேங்க அண்ணா. periyar எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். seeman அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். ஆனா பொதுவெளியிலே அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. காரணம், பெண்கள் பார்க்குறாங்க, குழந்தைகள் பார்க்குறாங்க. periyar அவர்கள் ஒரு காலத்தில் பேசினதெல்லாம் இன்னைக்கு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா மக்களுக்கு அருவருப்பு வந்துடும். அதை போன்று சில வார்த்தைகள் அதில் இருக்கு. ஆனால் அண்ணன் seeman அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலைங்கன்னா, காரணம் ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அது seeman அண்ணன் அவர்கள் ஏன் சொன்னாங்கன்னு அவங்க தான் சொல்லணும்.
seeman அவங்க கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா தமிழகம் முழுக்க ஒரு 60 இடங்களுக்கு மேல அவர் மேல புகார் தெரிவிச்சிருக்கதா தகவல் வருது. போலீசார் நடவடிக்கை எடுப்பாங்களா, seeman என்ன பண்ணுவாருன்னு பார்க்கலாம். நாளை மீண்டும் ஒரு நல்ல டாபிக்கோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.